ஸோ இந்த வாட்டி இந்த கோட்டு படத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவங்க ரிலீஸ் பண்ண ஒரு ஒரு சாங்காக இருக்கட்டும், இல்லை ட்ரெய்லராக இருக்கட்டும், பர்டிகுலராக சாங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு, பர்டிகுலராக ஃபேன்ஸ் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக வந்து அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலை. ஸோ இந்த கோட்டு படத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை தளபதி கொடுத்துருக்கார். மாஸ் ஹீரோ கிடைச்ச அந்த அந்த கால் சீட்டை ரொம்ப அற்புதமாக பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது தான் நிஜமான உண்மை. வணக்கம். இன்றைக்கி தளபதி நடித்து ரொம்ப பரபரப்பாக எதிர்பார்த்த கோட் திரைப்படம் வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்துக்கான பிகினிங் எதிர்பார்ப்பு எப்படி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். ஆக்சுவலாக வந்து ஒரு தளபதியோட படங்கள் ஒரு ஒரு படங்களும் வரும்போது அதில் வர சாங்ஸாக இருக்கட்டும், அப்புறம் வந்து டான்ஸ் மூமெண்ட்டாக இருக்கட்டும், விஷுவலாக பார்க்கும்போது அவரோட பெக்குலியரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டான்ஸ் மூமெண்ட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் ஆல்ரெடி வந்து ரிலீஸ்க்கு முன்னாடியே வந்து வைரல் ஆகிடும். ப்ளஸ் அது இல்லாமல் வந்து ட்ரெய்லரும் ஒரு பரபரப்பான ஒரு ட்ரெய்லராக இருக்கும். ஸோ இந்த வாட்டி இந்த கோட்டு படத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவங்க ரிலீஸ் பண்ண ஒரு ஒரு சாங்காக இருக்கட்டும், இல்லை ட்ரெய்லராக இருக்கட்டும், பர்டிகுலராக சாங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு, பர்டிகுலராக ஃபேன்ஸ் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக வந்து அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலை. அது மட்டும் இல்லை, நிறையா ஒரு நெகட்டிவ் விமர்சனங்களும் நிறையா இருந்தது, சாங் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் என்ன அப்படின்னா, அந்த இந்த படத்து மேலே, கோட் படத்தின் மேலே ஒரு ஒரு எதிர்மறை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதாவது படம் வந்து கண்டிப்பாக நல்லா இருக்குமா இருக்காதா அப்படின்றத விட அதாவது ஒரு நெகட்டிவான ஒரு தாட்ஸ் தான் அதிகமாக இருந்தது எல்லாருக்குமே அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது என்னென்னா, இங்கே எப்போ ஒரு நல்ல படம் வரும், எப்போ அதை வந்து நல்லபடியாக விமர்சிக்கலாம் அப்படிங்கிறத விட, எப்போ வந்து ஒரு படம் ஒரு மோசமான படம் வரும், அது மிகப்பெரிய நடிகர்களோ இல்லை மிகப்பெரிய டைரக்டர்களோ பண்ண ஒரு படம், அது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி படமாக அமைஞ்சிடாதா, அதை வந்து நம்ம வந்து விமர்சனம் பண்ணிட மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி உள்ள இயங்குகிற ஆட்கள் தான் வந்து இங்கே மீடியாக்கள் வந்து ரொம்ப அதிகம். ஸோ இந்த கோட்டு படத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை தளபதி கொடுத்துருக்காரு, வெங்கட் பிரபு சேர்ந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயம். அந்த ஏமாற்றம் என்ன அப்படின்னா, அதாவது இது ஒரு சுமாரான படமாக அமைஞ்சிடாதா, இது ஒரு ஆவரேஜான படமாக அமைஞ்சிடாதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்களுக்கு எல்லாமே இந்த படம் வந்து ஒரு ஏமாற்றம் தான். ஏன்னா இது வரைக்கும் கேரளா மற்ற அதர் மாநிலங்களில் அந்த படத்தோட ரிசல்ட்டுகள் பார்க்கும்போது இது ஒரு மிகப்பெரிய ஒரு கமர்ஷியல் படம் அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்றமும் இல்லை. அது கொண்டாடுறாங்க, அதாவது ஆடியன்ஸ் கொண்டாடுறாங்க. ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது வந்து இதில் தளபதி எனக்கு தெரிஞ்சு புத்திசாலித்தனமாக அந்த படத்தில் அவர் பண்ண ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அவர் பிளான் பண்ணி பண்ணாரா இல்லை யதார்த்தமாக அந்த கதை அமைஞ்சதான்னு தெரியாது. பொதுவாக ஒரு நடிகர்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போதோ இல்லை அரசியலில் வந்து ஒரு தீவிரமான ஈடுபாடு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அவங்க அந்த அந்த டைமில் எடுக்கிற படம் வந்து நிறைய அரசியல் சாயம் நிறையா இருக்கும். அதாவது சமூகத்துக்காக பேசுகிற மாதிரி அரசியல் பயங்கரமாக அரசியல் பேசுகிறது, ஸ்க்ரீனை பார்த்து வந்து அரசியல்வாதிகளை வந்து கண்ணாபின்னான்னு திட்டுறது, விமர்சனம் பண்ணுறது, ஆக்ரோஷமாக பேசுறதுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு க என்ன சொல்ற ஒரு ஆடியன்ஸ், அதாவது ஒரு படம் பார்க்க வர ஆடியன்ஸே அவரோட ஃபேன்ஸாக இருக்கட்டும், இல்லை நார்மலான ஒரு பொதுவான ஆடியன்ஸ் வருவாங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையுமே திருப்தி திருப்திப்படுத்துகிற ஒரு படமாக அந்த கோட் அமைஞ்சது அப்படிங்கிறது தான் இதில் வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். இது கண்டிப்பாக பிளான் பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஹீரோ இன்றைக்கி இவ்வளோ பெரிய மாஸ் பிஸ்னஸ் இருக்குது, இவ்வளோ பெரிய ஓப்பனிங் இருக்குது அப்படிங்கும்போது அது அன்எக்ஸ்பெக்டடாக அமைஞ்சது அப்படிங்கிறத விட ஒரு பிளான் பண்ணியிருக்கலாம். ஏன்னா எல்லோரும் எதிர்பார்ப்பாங்க இல்லையா, ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, எலெக்ஷனை நோக்கியான பயணங்கள் பயங்கரமாக இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது அரசியல் சாயம் பயங்கரமாக இருக்குன்ற மாதிரி எதிர்பார்த்த டைமில் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லாமல் இது முழுக்க முழுக்க வந்து ஆடியன்ஸ்க்கான படம். இது படம் பார்க்க வர ஆடியன்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வருவாங்களோ அதுக்கான ஒரு ஒரு விருந்து தான் அந்த படம் அப்படிங்கிறத வந்து எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய ஹைலைட் சொல்லலாம். அதே மாதிரி படத்தோட எண்டில் கிட்ட ஒரு கேமியோவாக வர ஒரு மிகப்பெரிய நடிகர், இப்போ நிறைய பேர் அதை ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, பட் இருந்தாலும் நம்ம அதை சொல்கிறது நாகரிகமாக இருக்காது. அவரோட கேரக்டராக இருக்கட்டும். அடுத்து படத்தில் நிறைய ஏகப்பட்ட சர்ப்ரைஸ். ஏன் இந்த இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றிக்கு காரணம் காரணமாக சொல்லப்படுற ஒரு விஷயங்கள் ஆடியன்ஸ் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, அதாவது அவங்க எதிர்பார்க்காத சர்ப்ரைஸ் வந்து இந்த படத்தில் நிறையா ஸ்க்ரீன் பிளேயில் இவர் வெங்கட் பிரபு சார் வச்சது தான் இந்த படத்தோட பெரிய சர்ப்ரைஸ். அதாவது நடிகர்கள் செலெக்ஷனாக இருக்கட்டும், அவ்வளோ பெரிய நடிகர்கள் இவர் மோகன், பிரசாந்த், பிரபுதேவா அப்படின்னு மிகப்பெரிய ஒரு நடிகர்கள் பட்டாளம் உள்ளே இருந்தால் கூட அவங்க வந்து தேவையான அளவுக்கு அதே டைம் திருப்தியாக அவங்களோட கேரக்டர்களை வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த அவங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, நடிப்புக்கான தீனின்னு சொல்லுவோம் இல்லையா, இவங்களை போட்டு இது வேஸ்ட் பண்ணிட்டாங்களே. சில பெரிய படங்கள்லாம் அதை நம்ம பேசுகிறத பார்த்துருப்போம், இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி. அப்படிலாம் இல்லாமல் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டுகளாக உள்ளே வந்து நடிச்சிருந்தா கூட அவங்களுக்கு தேவையான அளவுக்கான ஒரு பக்கமான ஒரு ஃபினிஷிங் அப்படிங்கிறது இந்த கோட் படத்தில் இருக்குது. ஏன் இந்த படத்தை பற்றி கதையே சொல்லாமல் ஒரு விமர்சனம் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா, ஒரு ஒரு டைரக்டர்கள் வந்து திங்க் பண்ணும்போது, ஸ்கிரிப்ட் திங்க் பண்ணும்போது ஒரு ஆடியன்ஸ்க்கு வந்து டைரெக்டாக அது கனெக்ட் ஆகணும்னு ஃபீல் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அதில் ஒரு சின்ன சஸ்பென்ஸ் ஓப்பன் பண்ணாலோ, இல்லை அந்த கேரக்டரைசேஷன் டீட்டெயில் பண்ணிட்டாலோ, இவர் என்ன கேரக்டர் பண்ணியிருக்காரு அப்படின்னு இது பண்ணிட்டாலோ, இல்லை அதில் இருக்கிற ஒரு மேஜரான சீக்வன்ஸை வந்து நம்ம டீட்டெயில் பண்ணிட்டாலோ, இவங்க ஆடியன்ஸோட இது எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த ஒரு சஸ்பென்ஸ் உடஞ்சி போயிடும். ஸோ அப்போ அதில் இருக்கிற ரியல் இம்பேக்ட் கிடைக்காது. அதனால தான் நம்ம பண்ணுற விமர்சனங்களில் தொடர்ந்து படத்தை பற்றியான கதைகளை சொல்லாமல் ஒரு விமர்சனம் ட்ரை பண்ண முடியுமா, ஏன்னா எவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட்டுகள் இருக்குது அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணுறோம். இந்த முயற்சி தொடர்வதற்கு உங்களோட ஆதரவு வந்து கண்டிப்பாக வேணும். பொதுவாக கோட் படம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு என்ன சொல் ஒரு ரெண்டு மூணு பாயிண்டில் சொல்லப்போனால், ஒரு மாஸ் ஹீரோ நடித்த ஒரு கமர்ஷியல் படம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஆடியன்ஸை திருப்திப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு ஒரு திருப்தியான ஒரு படமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இதில் ஒரு நிஜமான உண்மை. மங்காத்தா ரிலீஸ் ஆகும்போதும் பார்த்தா அதில் என்ன இருக்குன்றது தெரியாது, சர்ப்ரைஸ் வச்சுருந்தார். படம் பார்க்குறவங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு கிஃப்டாக இருந்தது, செம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. அதே மாதிரி மாநாடும் அதே மாதிரி கேட்க வேணாம். அவர் எடுத்துக்கிட்ட கதைக்களமாக இருக்கட்டும், கேரக்டரைசேஷனாக இருக்கட்டும், ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், ஸோ கமர்ஷியல் எலிமெண்ட்ஸாக இருக்கட்டும், படம் ஃபுல்லாகவே வந்து ஒரு பெரிய ஒரு ஆடியன்ஸ்க்கான ஒரு பெரிய ட்ரீட்டாக இருந்தது. அதே மாதிரி இந்த கோட்டும் ஆடியன்ஸ்க்கான ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. ஒரு மாஸ் ஹீரோ கிடைச்ச அந்த அந்த கால் சீட்டை ரொம்ப அற்புதமாக பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது தான் நிஜமான உண்மை. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு கதை சொல்லாத ஒரு விமர்சனத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.